திருகோணமலை கடற்கரை வீதியில நிறுவப்பட்டு அந்த புத்தர் சிலையால பெரிய அளவு சர்ச்சைகள் உருவாகி இருந்தது. இப்ப அந்த சர்ச்சைகள் தொடர்பில நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்குது. இது தொடர்பாக பலரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வச்சு கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில இந்த விடயம் தொடர்பாக கதைப்போம். அடுத்தது வந்து இலங்கையில ரத்தினபுரி மாவட்டத்துல இந்த அஸ்வசும பணத்தை எடுக்க சென்ற ஒரு யுவதி ஒருவர் மர்மமான முறையில உயிரிழந்து கரை ஒதுங்கி இருந்தவர். இந்த ஒரு மரணம் தொடர்பில் இப்ப காதலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் பற்றியும் இன்றைக்கு முழுமையா நாங்கள் இந்த காணொலியில பேசுவோம். அடுத்தது ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் உண்டு. எப்படி என்று கேட்டா வரலாற்று காலங்கள்ல இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்ப இது புதுசா இருக்கும். கட்டின கணவனே தன் மனைவியை வச்சு சூதாட்டத்துல விளையாடி இருக்கிறார். அதாவது சூதாட்டத்துல ஈடுபட்டு தன் மனைவியை தோத்திருக்கிறார். தோத்து தன் மனைவியை வந்து பலருக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவம் எல்லாத்தையும் பற்றி இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில தெளிவா பேசுவோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை அங்கடி சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். அந்த இரண்டு தினங்களுக்கு முதல்ல இருந்தே மிகப்பெரிய அளவான சர்ச்சையை ஏற்படுத்தின விடயம் திருகோணமலை கடற்கரை பகுதியில ஒரு புத்த ஒரு திருட்டுத்தனமாக அந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டதுதான். இது நேற்றைய அளவிலையும் கூட மிக மிக பெரிய அளவான அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. நாடாளுமன்றத்திலையும் கூட இது தொடர்பான கலந்துரையாடல்கள் கருத்தாடல்கள் தான் போய்கொண்டிருந்தது. இப்ப என்ன சம்பவம் என்று சொன்னா நீதிமன்றம் இந்த விடயம் தொடர்பா ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அதாவது அங்கு வைத்த அந்த புத்தர் சிலையை வந்து எடுக்க தேவையில்லை, ஆனால் இதுக்கு மேலேயும் அங்கு எந்த ஒரு கட்டுமானமும் கட்டக்கூடாது அப்படி என்று வந்து நீதிமன்றத்தால தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. உண்மையில நேற்று நாங்கள் பேசியக்குள்ளே சொன்னாங்க, இனி அங்க இருந்து ஒரு கல்ல தென்னும் அசைக்க இயலாது, அந்த அளவுக்கு ஒரு புத்த விகார ஒரு புத்தர் சிலை ஒன்று அமைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னா அதுல இருந்து ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றா இங்க யாழ்ப்பாணத்திலையும் தையிட்டி திச விகாரையில அதுதான் நடந்து கொண்டிருக்குது. தையிட்டி திச விகாரையை அகற்றோடும் என்று கேட்டுக்கொண்டாலும் அது அகற்றின பாடில்லை. இன்றைக்கு வரைக்கும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரியாக தமிழர்கள் வாழக்கூடிய திருகோணமலை பிரதேசத்திலையும் இப்ப ஒரு புத்த சிலை ஒன்றை கொண்டு போய் வச்சாச்சு. இனி அதுல இருந்து ஆனா எந்த ஒரு கட்டுமானங்களும் கட்டக்கூடாதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்குது. நீதிமன்ற தீர்ப்புக்கு மேலதிகமா நாங்கள் எதுவுமே யாரும் பேச முடியாது. அப்ப இந்த விடயத்தை பற்றி நாங்கள் பேசக்கூடாது. ஆனால் பொதுபல சேனா அமைப்பினுடைய ஞானசார தேரர் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா ஞானசார தேரர் வந்து ஏற்கனவே இனவாதத்தை கக்கிற மாதிரி பல கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு பேசக்கூடிய ஒரு நபர். சாகர காரியவசம், உதய கம்மன்பில, ஞானசார தேரர் இவர்கள் வந்து தங்களுடைய மதத்தையும் தங்களுடைய இனம் சார்ந்தவர்களையும் தான் முதன்மைப்படுத்தி எப்பவுமே பேசக்கூடியார்கள். இப்ப ஞானசார தேரர் என்ன விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னா இந்த விஷயத்தை வந்து இப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னா இந்த நாட்டுல வந்து பௌத்த மதத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு பௌத்த விகாரை ஒன்று இல்லைன்னு சொன்னா ஒரு பௌத்த சின்னத்தை வைக்கிறதுக்கு இப்படியான ஒரு தீர்ப்புகளை வந்து கொடுக்க கூடாது. இதுக்கு எதிராக எல்லா பௌத்த மக்களுமே ஒன்றிணைந்து போராடணும் அப்படின்னு சொல்லி அவர் மக்களை வந்து கிளப்பி விடுறார். அமைதியா இருக்கிற மக்களையும் இவர்கள் ஏதோ ஒரு கருத்துக்களை சொல்லி கிளப்பி விட்டு நாட்டுல இனவாதத்தை தூண்டி வன்முறை கலாச்சாரத்தை உருவாக்கத்தான் இவன் நினைக்கணும் போலையும் இருக்குது. ஆக இந்த திருகோணமலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி போகுது. ஆனா இதே போல இன்றைக்கு நாடாளுமன்றத்துல உரையாற்றி இருக்கிற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சொல்லி இருக்கிறார், இந்த நாட்டில இனவாதம் இனியும் தலை தூக்குறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இனவாதம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையில இனவாதம் இல்லாம எல்லாருமே ஒற்றுமையாக ஒரே நாட்டுக்கு கீழே, அதாவது இவர்கள் எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரே குடையின் கீழ் வாழ்றதுன்றது ஓம் தான். ஆனா அங்க தமிழர்களுக்கான உரிமைகளும் மதிக்கப்பட்ட மாத்திரம்தான் அந்த ஒரே குடையின் கீழான அந்த ஆட்சி, அந்த அதிகாரம் அதெல்லாம் வந்து வலுப்பெறும் என்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கடந்த சில தினங்களுக்கு முதல்ல மிகப்பெரிய ஒரு பாரிய அளவு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. ரத்தினபுரி மாவட்டத்துல நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, ரத்தினபுரி மாவட்டத்துல வசிக்கக்கூடிய ஒரு பெண் ஒருவர், அவருக்கு இருபத்தி ஒரு வயது, அவருடைய பெயர் வந்து பேபி ஷானி. இவர் என்ன செய்யறாரு என்று சொன்னா, இந்த அஸ்வசும பணம் இருக்குதானே, அஸ்வசும பணத்தை எடுக்கிறதுக்காக வங்கிக்கு போயிருக்கிறார். அப்படி வங்கிக்கு போன பிள்ளை வந்து வீட்டுக்கு திரும்பி வர இல்லை. வீட்டுக்கு திரும்பி வராத பொம்பளை பிள்ளைய வந்து தேடுவினம் தானே, அதை மாதிரி தேடுதல் நடக்கக்குள்ளதான் இந்த பெண் வந்து ஒரு நீர்த்தேக்கத்துல இருந்து சடலமா மீட்கப்பட்டிருந்தா. அப்ப இந்த ஒரு பெண்ணினுடைய உயிரிழப்புன்றது மிக மர்மமான முறையில தான் இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியல. அப்ப போலீசார் வந்து விசாரணைகளை ஆரம்பிக்கக்குள்ளதான் இந்த பெண்ணினுடைய தங்கை தங்கை வந்து ஒரு விஷயத்தை வந்து போலீசாருக்கு சொல்றா. அதாவது இவரினுடைய இவருக்கு வந்து ஒரு காதலன் இருக்கு, அதாவது உயிரிழந்த இருபத்தி ஒரு வயது பெண்ணுக்கு ஒரு காதலன் இருக்கிறார். அவரை கூப்பிட்டு விசாரிச்சா இதை பற்றி தெரிய வரும் அப்படின்னு சொல்ல இந்த ஊராக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த காதலன் என்று சொல்லப்படுற அந்த நபரை பிடிச்சு போலீசிட்ட ஒப்படைக்கிறோம். இந்த காதலன் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரும் அதே பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபரா தான் இருக்கிறார். அப்ப அந்த காதலனை வந்து போலீசிட்ட ஒப்படைச்சாச்சு. அப்ப அந்த காதலன் வந்து வாக்குமூலம் கொடுக்கல சொல்றார், எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்ல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். ஆனா இந்த ரெண்டு பேருமே, அந்த பெண் வந்து அஸ்வசும பணத்தை எடுத்துக்கொண்டு வீட்டை திரும்பியக்குள்ள இந்த ரெண்டு பேருமே அந்த ஒரு நீர்த்தேக்கத்தின் வழியாக நடந்து போனதை பல பேர் பார்த்திருக்கிறோம். அப்ப பார்த்த சாட்சிகள் எல்லாரும் சொல்லி இருக்கிறோம், இவர்கள் இருவரையும் நாங்கள் கண்டனாங்கள். அது மாத்திரமில்ல, அந்த உயிரிழந்த பெண்ணினுடைய அந்த சடலம் எடுக்கப்பட்ட இடத்துல இருந்து குறித்த இந்த நபரினுடைய பாதணி, அதாவது வந்து செருப்பும் அந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்ப இரண்டு பேருக்குமே ஏதாவது ஒரு வாய் தர்க்கம் நடந்து இவர் ஏதாவது அந்த பெண்ணை செய்தாரா இல்லைன்னு சொன்னா அந்த பெண்ணை தன் உயிரை மாய்த்து கொள்றதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாவா, அப்படி அந்த பெண் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி கேட்கல கூட இந்த நபரையின் வாயை மூடிக்கொண்டு போய் பேசாம இருக்கணும். அதாவது அந்த நீர்த்தேக்கத்தில இருந்து அந்த பெண்ணினுடைய உடலை எடுக்கக்குள்ள கூட இவர் அங்க வந்திருந்த ஒரு பத்தோட பதினைந்து ஆக்கள் மாதிரி அந்த கூட்டத்துல ஒருவரா நின்று இருக்கிறாரே தவிர எந்த ஒரு வாயையும் இவர் திறக்க இல்லை. அப்ப இது வந்து மேலும் மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்குது. இப்ப போலீசார் இது தொடர்பான தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்து கொண்டு வரினோம். அந்த பிரதேசத்துல இதுதான் முதல் சம்பவமாம், இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பிரதேசவாசிகளும் வந்து கவலை தெரிவிச்சிருக்கிறோம். உண்மையில நாட்டில் நடக்கிற செய்திகளை பார்க்கக்குள்ள எல்லாம் தூக்கி வாரி போடுது. அடுத்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது இந்தியாவில தான் நடக்குது.
இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்துலதான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் என்னன்னு சொன்னா, அந்த உத்தரப்பிரதேசத்துல வசிக்கக்கூடிய ஒரு நபர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் தொடர்ச்சியாக இந்த போதை பழக்கத்துக்கும் குடிப்பழக்கத்துக்கும் அது மாத்திரம் இல்லாமல் இவர் வந்து சூதாட்டத்துக்கும் அடிமையான ஒரு நபராம். இவருக்கு கடந்த வருடம் தான் திருமணமாகி இருக்குது. அப்படி திருமணமாகி இவர்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கீங்கள, இவர் சூதாட்டத்துக்கு அடிமையாகி சூதாட்டத்துல எல்லாத்தையும் வச்சு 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 இழந்து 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 கடைசியா இவருக்கு சூதாட்டத்துல வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லாம போக தன் மனைவியை வந்து சூதாட்டத்துல பகடையா வச்சு சூதாட்டம் ஆடி இருக்கிறார். கடைசியில என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவர் அதுலயும் தோற்று போயிடுறார். தோற்று போனவர் வீட்டை வந்து தன் மனைவியை இழுத்து கொண்டு போய் தான் தோற்று போன நபர்களிடம் வந்து விட்டு இருக்கிறார். அங்க இருந்த எட்டு பேர் இந்த பெண்ணை மிக கொடூரமான முறையில வந்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திடும். அதோட இந்த கணவரும் அந்த பெண்ணை வந்து சேர்ந்து துன்புறுத்தி இருக்கிறார். இப்படி எல்லாருமே சேர்ந்து துன்புறுத்திட்டு அந்த பெண்ணை கொண்டு போய் ஒரு ஆத்துல வந்து தூக்கி வீசிட்டிடம். என்னடா அவ மிகவும் பலவீனமா இருந்திருக்கிறா, அவ வந்து ஆத்துல வந்து தூக்கி வீசிட்டிடம். அதுக்கு பிறகு அந்த ஆத்துல அந்த ஆத்துல இவ மிதந்து கொண்டு அப்படி இருக்கிறத பார்த்துட்டு சிலர் வந்து அவ வீட்டுக்கு கொண்டு போய் வைத்தியசாலையில அனுமதிச்சு அவ சிகிச்சை பெற்றதுக்கு பிறகுதான் போலீசார்கிட்ட இந்த விஷயம் தொடர்பா தெரியப்படுத்தி இப்போ அந்த கணவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மிருகம் வந்து கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்படுது. இப்படியான சம்பவங்கள் இலங்கையோ இந்தியாவோ எந்த நாடா இருந்தாலும் இப்படியான சம்பவங்களை கேட்கக்குள்ள உண்மையில உள்ளுக்குள்ள குமுறுது. இது எங்கட வரலாற்று காலத்துல வந்து அஹ் பாஞ்சாலியை வைத்து அவர்கள் சூதாடின மாதிரி தான் இந்த இந்த ஒரு விஷயத்திலையும் தன்னுடைய மனைவியை வச்சு சூதாடி இருக்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றேக்குள்ள இதுதான் என் வாழ்க்கையில நான் கேள்விப்பட்டிருக்கிற ஒரு முதலாவது சம்பவமா இருக்குது இப்படி ஒரு சம்பவம் உண்டு. ஆக இந்த நாட்டில நடக்கிற விஷயங்களை பார்க்கல அதிபயங்கரமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் இதோட முடிக்க போறேன். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி உறவுகளே.